விழா பேருரையாற்ற வருமாறு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மாண்புமிகு திரு மூர்த்தி அவர்களை அன்பு பாராட்டி அழைக்கின்றோம்.
வணிகர்களுடைய விடுதலை முழக்க மாநாடுனுடைய தலைவர், தமிழ்நாடு வணிகர் சங்கங்களுடைய பேரமைப்பு தேசிய முதன்மை துணைத் தலைவர், அகில இந்திய வணிகர்கள் சம்மேளனமான மரியாதைக்குரிய என்னுடைய அருமை அண்ணன் AM Vikramaraja அவர்களே, இந்த மாநாடிலே அனைவரையும் வரவேற்று அமர்ந்திருக்கக்கூடிய இந்த பேரமைப்பினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய கோவிந்தராஜன் அவர்களே, இந்த மாநாட்டு தீர்மானத்தை பிரகடனம் செய்திருக்கக்கூடிய இந்த அமைப்பினுடைய மாநில பொருளாளர் காஜியார் AM Sadakathullah அவர்களே, இங்கே எனக்கு முன்னாலே உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய மீனவர் நலம் மற்றும் கால்நடைத்துறையினுடைய அமைச்சர், வணிகர்களுக்கெல்லாம் தலைவராக உறுதுணையாக இருக்கக்கூடிய எங்களுடைய அருகிய அண்ணன் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களே, இந்த நிகழ்விலே பல்வேறு பணிச்சுமைகள் இருந்தாலும் கூட வணிகருடைய அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்து உரையாற்ற இருக்கக்கூடிய பத்மபூஷன் கவிப்பேரரசு அவர்களே, இந்த நிகழ்விலே முன்னிலை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய, அதை போல இந்த குத்துவிளக்கேற்றி வைத்திற்கு பல்வேறு மாநில நிர்வாகிகளே, மண்டல நிர்வாகிகளே, மாவட்ட நிர்வாகிகளே, அனைவர்களுடைய பெயரை எங்களுடைய இந்த பேரமைப்பினுடைய தலைவர்கள் சொன்னதையும் அமைச்சர்கள் சொன்னதையும் நானும் அதிலே சொன்னதாக நீங்கள் ஏற்றுக்கொண்டு இந்த மிகப்பெரிய மாநாடிலே நானும் கலந்து கொள்வதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருந்தாலும் கூட நம்முடைய வணிகர்களுக்கு எப்போதுமே ஒரு துணையாக நீங்கள் சொல்லக்கூடிய கோரிக்கையை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார் என்பதனை இந்த 3 ஆண்டு காலமாக இங்கே பார்த்திருப்பீர்கள். திருச்சியிலே நடந்த மாநாடிலே நம்முடைய அமைப்பு தலைவர் அன்னுடைய மரியாதைக்குரிய அண்ணன் விக்ரமராஜா அவர்கள் வைத்த கோரிக்கையை முழுமையாக நிறைவேற்றி தந்தவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அதை போல ஈரோடு மாநாடிலேயும் சில கோரிக்கைகளை வைத்தார். இன்றைக்கு எந்த கோரிக்கையாக இருந்தாலும் அது நடைமுறையிலே பொதுமக்களுக்கு பலன் உள்ளதாக வணிகர்களுக்கு வணிகம் செய்வதற்கு ஏதுவாக இருக்கக்கூடிய அதனையும் தமிழ்நாடு அரசு செய்யக்கூடிய அந்த கோரிக்கைகளை இங்கே முழுமையாக நிறைவேற்றி தந்திருக்கிறார் என்பதனை நம்முடைய தலைவர் அவர்கள் இங்கே சொன்னார். ஆனால் தலைவர் அவர்கள் இன்றைக்கு வெள்ளம் வந்தபோது தூத்துக்குடியிலே மரியாதைக்குரிய என்னுடைய அமைச்சர் அண்ணன் அனிதா அவர்களும் எனக்கு ஏரல்ல பொறுப்பு, ஏரல்ல இருக்கக்கூடிய அத்தனை கடை வணிகர்கள் எல்லாம் அன்றைக்கு வெள்ளத்திலே மிதந்த போது அவர்களுக்கு வேண்டிய உதவிகள் செய்ததோடு அத்தனை வணிகர்களையும் அழைத்து உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டோம். கூட்டுறவிலே குறைந்த வட்டியிலே கடன் கொடுத்தால் போதும் என்று சொன்னார்கள். அந்த கடனை உடனடியாக அறிவித்தவர் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் என்பதனை இங்கே பெருமையோடு சொல்லிக் கொள்கிறோம். அது மட்டுமல்ல, ஏறத்தாழ 12 ஆண்டு காலத்திற்கு மேலாக நம்முடைய சமாதான திட்டத்தை நீங்கள் அறிவிக்க வேண்டும் என்று நம்முடைய விக்ரமராஜா அவர்கள் மாநாடுகளையும் சொன்னார், முதலமைச்சரிடத்திலே கோரிக்கையை சொன்னார். அவர் கோரிக்கையை வணிகர்களுடைய ஒட்டுமொத்தமான கோரிக்கையை ஏற்று உடனடியாக சமாதான திட்டத்தை கொண்டு வந்து 1 லட்சம் பேர் ஒரு பைசா கூட கட்டாமல் 50,000 ரூபாய் வரை தள்ளுபடி செய்து ஏறத்தாழ 80% வரைக்கும் வட்டியில்லாத அந்த திட்டத்தை நிறைவேற்றியவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். இங்கே அண்ணன் அவர்கள் சொன்னார், 1 லட்சத்தை 3 லட்சமாக ஆக்கி தந்தவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். இன்றைக்கு பல்வேறு கோரிக்கைகளை நான் வைத்திருக்கிறேன் என்று சொன்னார். நிச்சயமாக அவருடைய கோரிக்கைகள் எல்லாம் நானும் அண்ணன் அனிதா அவர்களும் முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று எதையெல்லாம் நிறைவேற்ற முடியுமோ அதையெல்லாம் நிறைவேற்றி தருபவர்தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். இங்கே சொல்லுகிற போது வணிக பெருமக்கள் 80,000 பேர் இருந்ததை, 80 லட்சம் பேர் இருந்ததை 1,20,00,000 பேராக உயர்ந்ததற்கு காரணம் வணிகர் மீது அக்கறை கொண்ட நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அவர்களுக்கு எந்தெந்த வகையிலெல்லாம் உதவி செய்ய முடியுமோ அத்தனை உதவிகளையும் முதலமைச்சரும் இந்த துறையும் செய்து கொண்டிருக்கிறது என்பதனை நான் இங்கே வெளிப்படையாக சொல்ல ஆரம்பிக்கிறேன். அண்ணன் அவர்கள் சொன்னார், கரும்பு இரும்பு கடைக்கில இருக்கக்கூடியவர்கள், பேப்பரை கொண்டு வருபவர்கள், பெட்ரோல் பல்கிலே போபவர்கள், ஒரு சிறு நண்பர் எண் மாற்றினாலும் கூட அதற்கு 500 ரூபாய் என்று சொன்னால் 2 லட்சம் வரை அபதாரம் செய்து கொண்டு சொல்கிறார் என்று சொன்னார். அது ஒரு காலத்திலே இருந்திருக்கலாம். இங்கே நம்முடைய வணிக அண்ணன் விக்ரமராஜ் அவர்களும் நிர்வாகிகளும் கலந்து பேசிய போது நானும் எங்கள் துறையினுடைய செயலாளர் அவர்கள் அனைத்து நிர்வாகிகளையும் அழைத்து இது போன்ற தவறுகள் குறைபாடுகள் களையப்பட வேண்டும் என்று சொல்லி அது ஒன்றும் முழுமையாக இன்றைக்கு நிறைவேற்றி அங்கொன்று இங்கொன்றுமாக நடக்கலாமே ஒழிய, நிச்சயமாக வணிகர்கள் மீது சிறு வியாபாரிகள் மீது அது மாதிரி தொடர்ந்தால் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த நடவடிக்கை எடுத்ததை நீங்களும் அறிந்திருப்பீர்கள் என்று இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்று சொன்னால், இங்கே சொன்னார் அண்ணன் அவர்கள், புதுப்பிப்பதற்காகவும் அதே நேரத்தில் வணிகர்களிலே அதிகாரிகள் எது இன்றைக்கு லஞ்ச விட்டு பெற்றுக் கொண்டிருக்கிறான். 3 ஆண்டு காலம் இருக்கிறது. இந்த 3 ஆண்டு காலத்தில் இந்த பேரமைப்பாக இருக்கட்டும், வணிக பெருமக்களாக இருக்கட்டும், யாராவது ஒரு வணிகர்கிட்ட ஒரு டீயாவது குடிச்சிருக்கணும் அந்த அமைச்சர் நீங்க சொல்லுங்க, இல்ல யாராவது ஒரு கையூட்டுப்பட்டோம்னு சொல்லுங்க, அதை முழுமையாக நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். யாரோ ஒரு சிலர் செய்யக்கூடிய அதிகாரி தவறுக்காக எல்லா அதிகாரிகளும் செய்வதாக இல்லை. அப்படி தகவல் சொல்லவுடன் உடனடியாக அந்த அதிகாரி மீது நாங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். இன்னைக்கு வணிகர்கள் எந்த அளவிற்கு 1,20,00,000 பேர் உயர்ந்திருக்கிறார் என்று சொன்னால், உங்களை எல்லாம் அரவணைத்து இன்றைக்கு வணிகர்கள் இன்றைக்கு 3 ஆண்டு காலத்தில் நம்முடைய விக்ரம மகாராஜாவினுடைய வணிகர்களை பாதுகாவலனாக இருப்பது மட்டுமல்ல, உங்களுக்கு வரக்கூடிய அந்த இன்னல்களை நீக்கக்கூடியவர்களாக இருந்து பல்வேறு மாவட்டங்களிலே சென்று இன்றைக்கு வணிகத்தை பெருக்குவது மட்டுமல்ல, வியாபாரிகளையும் உயர்த்தியிருக்கிறார். வியாபாரிகளின் எண்ணிக்கை உயர்வதற்காக இங்கே சொன்னார், கட்டணம் இல்லாமல் 47,000 பேரை புது உறுப்பினர்களாக சேர்த்து கொடுத்தது இந்த பேரவை அமைப்பு என்பதனை இங்கே பெருமையோடு சொல்லிக் கொள்கிறேன். இன்றைக்கு அதன் மூலமாகவும் வணிகர்களுடைய எண்ணிக்கை இன்றைக்கு உயர்ந்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய குறைகள், நீங்கள் சொல்லக்கூடிய கோரிக்கை அனைத்தும் ஒன்றிய அரசு செய்யக்கூடிய கோரிக்கை தான். ஆனால் மாநில அரசு செய்யக்கூடிய எந்த கோரிக்கையாக இருந்தாலும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக இங்கே அழைத்து அதை பேசி தீர்வு செய்யக்கூடிய அமைச்சர் தான் நம்முடைய முதலமைச்சர். அதைத்தான் அனிதான் அவர்கள் சொன்னார், நீங்கள் இந்த ஆண்டு அல்ல, அடுத்த ஆண்டு அல்ல, அதற்கு அடுத்த ஆண்டும் உரிமைக்காக விடுதலைக்காக முழக்க மாநாடு என்று சொன்னார். அந்த மாநாடு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தமிழ்நாட்டினுடைய வணிக பெருமக்களுடைய என்ன செய்ய முடியுமோ அதை போராடாமல் நீங்கள் மௌனமாகவே எதை கேட்கிறீர்களோ அதை செய்து கொடுக்கக்கூடிய முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். இன்றைக்கு விக்ரமராஜா அண்ணன் அவர்கள் ராத்திரி 12 மணியாக இருந்தாலும் அழைத்து இந்த இடத்தை நீங்கள் உடனடியாக சொல்லுங்கள் என்று சொல்லும்போது அனைத்தையும் அவர் மறுநிமிடம் போன் வைத்து முடிப்பதற்குள்ளாக நாங்கள் அந்த அதிகாரியிடத்திலே கூப்பிட்டு நீங்கள் உடனடியாக செய்து தாருங்கள் என்று சொல்லி இருக்கிறோம். இன்றைக்கு எந்த வணிகர்களாவது எங்களிடத்திலே சொல்லி அதற்கு தீர்வு காணவில்லை என்று இன்றைக்கு சொல்ல முடியாது.
நீங்கள் எதை சொன்னாலும் அது நியாயமாக இருக்கிற பட்சத்தில் அது உடனடியாக நாங்கள் நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறோம் என்பதனை அத்தனை வணிக பெருமக்கள் இன்றைக்கு தெரிந்திருப்பீர்கள். இன்றைக்கு உங்களுடைய உரிமைக்காக எங்களுடைய நம்முடைய தலைவர் எங்களுடைய அருமை அண்ணன் விக்ரமராஜா அண்ணன் அவர்கள் முழக்கமிட்டார். அது உரிமைக்காக. ஆனால் தமிழ்நாடை பொறுத்தளவில் நீங்கள் போராட வேண்டியதில்லை, உரிமைக்காக சொல்ல வேண்டியதில்லை. உங்கள் உரிமை அறிந்து, உங்கள் முகமறிந்து, உங்கள் எண்ணம் அறிந்து நிறைவேற்றக்கூடிய ஒரே முதலமைச்சர் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இங்கே அண்ணன் அவர்கள் சொன்னார், நம்முடைய எண்ணத்தை, வணிகர்களுடைய எண்ணத்தை, குறைபாடுகளை நீக்கக்கூடிய அரசாக நிச்சயமாக ஒன்றிய அரசு வரும், அப்போது எங்களுடைய கோரிக்கை அத்தனையும் நிறைவேற்றப்படும் என்று சொன்னார். அதிலே நிறைவேற்றக்கூடிய உங்களுடைய கோரிக்கைகளை உங்களுடைய சார்பிலே முன்வைக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சராக நிச்சயமாக இருப்பார் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. எனவே இன்றைக்கு வணிகர்கள் எந்த அளவிற்கு வணிகர்கள் செய்வதிலே உங்களுடைய வணிகர்களுடைய எண்ணிக்கை, வியாபாரத்தினுடைய எண்ணிக்கை, வருமானத்தினுடைய எண்ணிக்கை உயர்கிற போதுதான் அரசுக்கு வரக்கூடிய வருமானமும் உயரும். எனவே உங்களை நாங்கள் எங்கள் வீட்டு பிள்ளையாக உங்களில் ஒருவராக இருந்து இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருப்பவர் தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். நிச்சயமாக வணிகர்களுடைய பாதுகாவலனாக, தொண்டனாக்கு தொண்டனாக இருந்து நாங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம். உங்களுடைய கோரிக்கையை நானும் அனிதானவர்களும் நிச்சயமாக முதலமைச்சரிடத்திலே சொல்லி உங்களுக்கு எப்போதும் வணிகர்களுடைய பாதுகாவலனாக திராவிடர் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் இருப்பார் இருப்பார் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.